மெர்ச்சன்டிங் ட்ரேட் டிரான்சாக்ஷனை இந்தியாவில் பண்ணுறதை விட துபாயிலிருந்து பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஆர்பிஐ, டிஜிஎஃப்டி இவங்களாம் நிறைய ரூல்ஸை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி ஃபாலோ பண்ணணும். அதுலேருந்து ஏதாவது டீவியேட் ஆனால் கூட நமக்கு அதில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நம்மளோட ஏடி பேங்க் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு ராஜாவுக்கான அதிகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏடி பேங்க் வேணான்னு சொல்லிடுச்சு அப்படின்னா ஆர்பிஐ அல்லது டிஜிஎஃப்டி யாருமே வந்து அதை ஓவர் கம் பண்ணி எதுவுமே பண்ண முடியாது. ஏடி பேங்கோட டெசிஷன் தான். நம்ம 100% ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாலும் ஏடி பேங்க் வந்து இந்த ட்ரேடை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாம் அந்த ட்ரேடை வந்து பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நாம் வேற ஒரு ஏடி பேங்க்கை தேடி போகணும். ஸோ இதுதான் வந்து நிலைமை. அதனால் இந்தியாவில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் துபாயில் வந்து கிடையாது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா துபாயில் ஃப்ரீ ஜோன் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஃப்ரீ ஜோன்ஸ் இருக்குது. அந்த ஃப்ரீ ஜோன்ஸில் நாம் ஒரு கம்பெனியை செட் பண்ணிட்டோன்னு வைங்க, அங்கே வந்து துபாய் கவர்மெண்ட் வந்து நமக்கு 100% ஃபாரின் ஓனர்ஷிப் வந்து கொடுக்குறாங்க. அதனால் நாம் ரொம்ப ஈஸியாக ஒரு கம்பெனியை வந்து செட் பண்ணிக்க முடியும். ஒரு வேர் ஹவுஸை வேணால் ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம், இன்கேஸ் என்ன தேவைப்பட்டுச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டா வேண்டாம். அது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே டேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்ப்பரேட் டேக்ஸ் அப்படின்றது வந்து ஃப்ரீ ஜோனில் இருக்கக்கூடிய கம்பெனிக்கு வந்து 0%. அது மட்டும் இல்லாமல் பர்சனல் இன்கம் டேக்ஸும் வந்து அங்கே வந்து கிடையாது. ஆனால் சில ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. ஸோ அது அந்த கொஞ்சம் இன்டெப்த்தாக படிச்சீங்கன்னா அது தெரியும். ஸோ ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே டேக்ஸும் கிடையாது. நிறைய பேர் வந்து துபாயில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு காரணமே இதுதான். அதுக்கு அடுத்து அங்கே அது ஒரு டேக்ஸ் ஃப்ரீ என்விரான்மெண்ட்டாக இருக்கிறதுனால நாம் அங்கே இருந்துட்டு நாம் பல நாடுகளில் வந்து ட்ரேடு பண்ணிக்கலாம். இந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான ரூல் உண்டு. இந்திய அரசு ஏற்றுமதிக்கு அனுமதிக்காத பொருளை வந்து MTT நாம் பண்ண முடியாது. ஏற்றுமதி அல்லது இறக்குமதிக்கு அனுமதிக்காத பொருளை வந்து MTT பண்ண முடியாது. ஆனால் துபாயில் வந்து அந்த பிரச்சனை இல்லை. நாம் எந்த பொருள்னாலும் நாம் வந்து ட்ரேட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து ப்ரோஸா கான்ஸ் ஒன்றுமே இல்லையான்னு கேட்டிங்கன்னா கான்ஸ் இருக்குது. அதை ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் மேஜராக சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, நாம் ஃப்ரீ ஜோனில் ஒரு கம்பெனியை செட்டப் பண்ணுறதுக்கான ஆகக்கூடிய செலவு அது சில லட்சங்கள் ஆகும். ஆனால் அந்த மாதிரி இந்தியாவில் நமக்கு செலவு கிடையாது. ஏன்னா இந்தியாவில் MTT பண்ணுறதுக்கு நமக்கு ஆல்மோஸ்ட்டு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு மட்டும், ஐஇ கோடு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு, ஒரு பேங்க்கில் ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கான செலவு தான். ஸோ அது கூட நம்ம அக்கௌண்ட்டில் தான் பணம் இருக்க போகுது. ஸோ ஆனால் ஃப்ரீ ஜோனில் நாம் ஒரு கம்பெனியை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சில லட்சங்கள் வந்து செலவாகும். அந்த செலவு பண்ண தயாராக இருந்தீங்க அப்படின்னா இந்தியாவில் MTT பண்ணுறதை விட துபாயிலிருந்து MTT பண்ணுறது அப்படின்றது வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளான ஒரு பிஸ்னஸ். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வேர் ஹவுஸ் நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுத்துட்டீங்கன்னா கூட இந்தியாவிலிருந்து பொருட்களை அங்கே கொண்டு போய் நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கலாம். அதை திருப்பி ரீஎக்ஸ்போர்ட் பண்ணுறதுனா கூட பண்ணலாம். அல்லது உள்நாட்டில் நீங்கள் விற்பனை பண்ணுறதுனா கூட டியூட்டி பே பண்ணி நீங்கள் விற்பனை பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது.